ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமாம். குறைவுகள் நிறைவாகட்டும், எல்லா குறைவுகள் நிறைவாகட்டும். என் வறட்சி செழிப்பாகட்டும், என் வறட்சி செழிப்பாகட்டும்.
இயேசுவின் நாமத்தினாலே காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கும் வாழ்வு தரும் உணவு வழியாய் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தேவனுடைய வசனத்துக்குள் நாம் கடந்து செல்வோம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 31-இலிருந்து 35 முடிய பகுதிகளை வாசிப்போம். என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தால் என் சாட்சி மெய்யாயிராது. என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர் வேறு ஒருவர் இருக்கிறார். அவர் என்னை குறித்து கொடுக்கிற சாட்சி மெய்யான சாட்சி என்று அறிந்திருக்கிறேன். நீங்கள் யோவானிடத்தில் ஆள் அனுப்பி விசாரித்தீர்கள், அவன் சத்தியத்திற்கு சாட்சி கொடுத்தான். நான் ஏற்றுக்கொள்ளுகிற சாட்சி மனுஷனுடைய சாட்சி அல்ல. நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு எதுவே இவைகளை சொல்லுகிறேன். அவன் எரிகிற பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான். நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களிக்கூற மனதாய் இருந்தீர்கள். அன்பார்ந்த தெய்வ ஜனங்களே, இந்த இடத்துல யோவான் இயேசுவை குறித்து சாட்சி கொடுத்து பிதாவாகிய தேவன் மெய் தேவனை குறித்து இந்த பூலோக வாழ்க்கையில சாட்சி சொன்னது போல, கர்த்தாவே, இந்த நிகழ்ச்சியை காண்கிற உம்முடைய பிள்ளைகள் உமக்கு ஆண்டவரே, உமக்கு முன்பதாக சாட்சி உள்ள பிள்ளைகளாய் வாழும்படி இந்த நாளிலே கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறோம். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியின் வழியாய் ஆண்டவரே, நான் சாட்சி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருப்பார் என்று சொன்னால், பிதாவாகிய தேவன் தன் குமாரனை குறித்து சாட்சி சொன்னது போல, யோவான் சத்தியத்திற்கு சாட்சி சொன்னது போல, பாமுடைய பிள்ளைகளுடைய சாட்சியை இந்த பூலோக வாழ்க்கையில இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லத்தக்க உம்முடைய பிள்ளைகள் வாழ வேண்டுமாய் உம்முடைய அன்பின் கரங்களில் ஒப்புவிடுகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கண்ணீரோடு கூட வேதனையோடு கூட கலங்கின நிலையில இருப்பார் என்று சொன்னார். இந்த கால வேளையில உம்முடைய பிள்ளைகளை ஆறுதல் படுத்துங்கப்பா, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க சுவாமி. இதோ கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே நன்மை செய்தார் என்று தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு சாட்சி உள்ள பிள்ளைகளாக உம்முடைய பிள்ளைகளுடைய இதயத்தின் வேண்டுதலை நிறைவேற்றுங்க. ஒருவேளை வியாதிப்பட்டு பலவீனப்பட்டு சோர்ந்து போய் கண் கலங்கி இருப்பார் என்று சொன்னால் ஆறுதல் படுத்துங்கப்பா. ஒருவேளை கடன் பிரச்சனையில, ஐயோ இவ்வளவு கடன் இருக்கிறதே, நான் எப்பொழுது தீர்ப்பேன் இந்த கடனை, என் உழைப்பின் பலன் ஒன்றும் கிடைக்கவில்லையே, எல்லாம் நஷ்டமாய் போய்விடுகிறது என்று சொல்லி கலங்கி இருப்பார் என்று சொன்னார். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்யுங்கப்பா. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி அப்பா, உம்முடைய நாமத்தை அறிவிக்க செய்யும்படி ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் மாற்றி போட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி அவருடைய கரத்தில் ஒப்பிடுகிறோம். இந்த நிகழ்ச்சியை காண்கிற ஒவ்வொருவருடைய இதயத்தின் மன்றாட்டுகளை என் தேவனாகிய கர்த்தர் நிறைவேற்றும்படியாய் உம்முடைய அன்பின் கரங்களில் ஒப்பிடுகிறோம். ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.